என்னமோ ஃபீல் பண்ணி கூவுறான்டா அவன். எ- என்ன போய் ஜனாதிபதினு நீ ஏன்டா அழுவுற?
මගේ නම නිබ්‍රාස් මොහමඩ් මෞලවිතුමා. විසිඑක් වෙනිදා ආගම කටයුතු වලට මට ආරාධනක් ආවා.
போடா கொய்யால, காசாடா முக்கியம், கூவல் தான்டா முக்கியம்.
ඒකට මං ගිහිල්ලා ආගම කටයුතු කරා.
அதுவும் வித்தியாசமா கூவுறான்டா அவன்.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين.
நுகேகொடையில் இருபத்தி ஒன்றாம் தேதி நிகழ்ந்த ஒன்றுபட்ட எதிர்க்கட்சிகளால் ஏற்பாடு செய்யப்பட்ட மக்கள் சந்திப்பில் அல்ஹம்து சூராவை ஓதி மதகுருமார்களுடைய வரிசையில் இஸ்லாமியர்களை பிரதிநிதித்துவப்படுத்தி சென்ற அந்த உலமா இவர்தான் நிப்ராஸ் முகமது என்கின்ற ஒரு அரசியல்வாதி. இவர் இந்த அல்ஹம்து சூரத்தை ஓதிவிட்டு அவர் பாட்டுக்கு தலைமறைவாக இருந்தால் இவருக்கு எங்களுடைய சமூகத்திலிருந்து பலரும் தொடர்பு கொண்டு சில புத்திமதிகளை, சில கேள்விகளை சொல்ல வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டிருக்காது என்பதுதான் என்னுடைய கருத்து. என்றாலும் இந்த விஷயத்தை பெரிதுபடுத்தி ஊடக சந்திப்பை ஏற்படுத்தி போலீசில் முறைப்பாடும் செய்திருக்கிறார். இந்த விஷயத்தை பார்க்கும்போது மிகவும் ஏளனமாக தான் தோன்றுகிறது. இவர் நடந்து கொண்ட விதம் ஒரு கூவல் திலகமாக இவர் நடந்து கொண்டு விட்டு அதை பலரும் கண்டித்தார்கள் என்பதற்காக இவர் போலீஸ் வரை சென்றிருப்பது கொஞ்சம் ஓவராகத்தான் இருக்கிறது. பாவம், ராஜபக்ச ஆட்சியாளர்கள் இந்த நாட்டு முஸ்லிம்களுக்கு செய்த கொடும் போக்குகள் இவருக்கு தெரியாமல் போயிருக்கலாம். ஜனாசா எரிப்பு நேரம் இன்னும் பல இன்னொரு அன்ன பிரச்சனைகளின் போது இவர் கோமாவில் இருந்தாரோ என்னமோ. எனவே இந்த நிகழ்வு பற்றி மக்களாகிய உங்களுடைய கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க.
கொய்யால கொய்யா ஐயா,
கொய்யா கொய்யால
சிங்கள முஸ்லிம் தமிழ் மக்கள் இந்த ஆட்சியாளர்களுக்கு சிறந்த அதிகாரத்தை வழங்கினார்கள். இந்த அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்வார்களாக இருந்தால் மதங்களுக்கு எதிரான சவால்களை முன்னெடுத்து இனங்களுக்கிடையில் மோதலை ஏற்படுத்தினால் நிச்சயமாக இந்த அரசாங்கம் மிக விரைவில் புரளும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. எனவே எங்களுடைய கூட்டத்தை மிகச்சிறந்த கூட்டமாக மாற்றி எதிர்காலத்தில் சிறந்த ஒரு ஆட்சியை இந்த ஆட்சியாளர்களுக்கு வழங்கி எங்களையும் எங்கள் இந்த நாட்டில் வாழ்கின்ற மக்களையும் என் இறைவா பொருந்திக் கொள்வாயாக என்று கேட்டு விடைபெறுகின்றேன்.
ඊට පස්සේ විසිඑක් වෙනිදා හවසේ ඉඳලා
ஏப்பா அழுகுற முருகேசா?
என்னமோ ஃபீல் பண்ணி கூவுறான்டா அவன்.
මට අන්තර්ජාල හරහා, ඒ වගේ Facebook, YouTube, ඒ වගේ දුරකථන හරහා මට ගොඩාක් තර්ජන ආවා.
எ- என்ன போய் ஜனாதிபதினு
ඒ සම්බන්ධව දැන් අපි කම්ප්ලේන් එකක්
நீ ஏன்டா அழுவுற?
இல்ல, வாங்குற காசுக்கு மேல கூறாடா கொய்யா.
දාන්න ආවා. තර්ජන කියන්නේ තර්ජන කියන්නේ එයි මේකොල්ලට ගිහිල්ලා ඔය ආගම කිව්වේ, කවුද එන්න කිව්වේ, මොනවට දාවේ, මේකට සම්බන්ධ වෙන්න එපා, සම්බන්ධ වුණොත් අපි බලා ගන්නවා කියලා ලොකු ලොකු
போடா கொய்யால, காசாடா முக்கியம், கூவல் தான்டா முக்கியம். அதுவும் வித்தியாசமா கூவுறான்டா அவன். கொய்யால கொய்யா
கொய்யா கொய்யால.
තර්ජනයක් ආවා.
ஐயா, என்னய்யா இதெல்லாம்? எப்படி எப்படி எல்லாம் ஃபீல் பண்றீங்க?
என்ன உங்களை பார்த்தா தெரியுதுண்ணே.
எப்படி எப்படின்னு கேக்குறேன்.
என்ன?
நன்றி, வச்சுக்கங்க. அடுத்த முறை என்ன பார்க்கும்போது இதை விட அதிகமா ஆ, அதிகமா ஃபீல் பண்றேன். ஆ, வரட்டுமா? வேற ஞாபகத்துல வச்சுக்கோ. கூவல் திலகண்டா இவன்.
பத்து ரூபா.